تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் இறுதி தூதராக அனுப்பப்பட்ட, நம்மையெல்லாம் இருளிலிருந்து வெளிச்சத்தின்பால் அழைத்து வந்த, நாமெல்லாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நேசிக்கப்பட வேண்டிய எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்றளவு தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அத்துணை உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியின்கள், தபா தாபின்கள், இன்னும் குறிப்பாக இந்த சத்திய கொள்கையினை தன்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்று வாழ்ந்து மரணித்த வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் பேரருளும் என்றென்றும் நின்று நீடித்து நிலை பெறட்டும் ஆக. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனின் அளப்பெரும் கிருபையினால் ரமலானுடைய மாதத்தை நிறைவு செய்துவிட்டு ஷவ்வாலினுடைய தொடக்கத்தில் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தினத்தை நாமெல்லாம் அடைந்து தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இறைவனிடத்தில் நன்மை எதிர்பார்த்து இந்த நாளை கொண்டாடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே இந்த ரமலானுடைய மாதம் நிறைவேறிவிட்டால், ரமலான் நம்மை விட்டும் கடந்து விட்டால் பல மனிதர்களுக்கு சந்தோஷங்கள் தொற்றிக் கொள்கிறது. ஏதோ கடந்த முப்பது நாட்கள் சிறையில் அடைபட்டதை போன்றும், இன்றைக்கு தாங்கள் சிறையிலிருந்து விடுபட்டு விடுபட்டு விட்டதை போன்றும், ஏதோ தங்களுக்குள்ளே அவர்களை அறியாமல் ஒரு சந்தோஷங்கள் மிகுதியாய் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஏதோ ரமலான் நமக்கு விருந்தாளி போன்றும், ரமலான் நம்முடைய வீட்டிற்கு வந்தது, முப்பது நாட்கள் நம்மோடு இருந்தது, ரமலான் தற்போது சென்று விட்டது என்றெல்லாம் பலரும் சொல்வார்கள். ஆனால் யதார்த்த உண்மை அதுவல்ல. ரமலானிற்கு நாம் விருந்தாளிகள். முப்பது நாட்கள் அல்லாஹ்வினுடைய அருளினால், அல்லாஹ்வினுடைய நாட்டத்தினால், ஏதோ அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாய்ப்பினால் இந்த முப்பது நாட்களை இருபத்தி ஒன்பது நாட்களை கடந்திருக்கிறோம். நம்மோடு சென்ற வருடம் வாழ்ந்தவர்கள், நம்மோடு சென்ற மாதம் இருந்தவர்கள், நம்மோடு சென்ற வாரம் இருந்தவர்கள் இன்றைக்கு நம்மோடு பலர் இல்லை. அல்லாஹ்வினுடைய நாட்டத்தினால் அல்லாஹ் நம்மை தக்க வைத்திருக்கிறான். ஏதோ அல்லாஹ் நம்மை விட்டு வைத்திருக்கிறான் என்று எண்ணத்திலே கடந்து வந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் எந்த அமல்களை செய்து கொண்டிருந்தோமோ, எந்த நன்மையான காரியத்தை அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்திற்காக செய்தோமோ, அதையெல்லாம் இனி வரும் பதினோரு மாதங்கள் நான் செய்ய மாட்டேன் என்று வாய்மொழியினால் சபதம் சொல்லாவிட்டாலும் இனி வரும் பதினோரு மாதங்களுடைய செயல்பாடுகளுடைய வெளிப்பாடு எவ்வாறு இருக்கும்? ரமலானுடைய மாதத்திலே கட்டுப்பட்டு நடந்தவர் அப்படியே தலைகீழாய் மாற்றமாய் நடப்பார். அப்படி ஒருவேளை வாழ்க்கை இருக்கும் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், சூரத்து தௌபா நூத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற மிக முக்கியமான உபதேசம், وَآخَرُونَ اعْتَرَفُوا بِذُنُوبِهِمْ அமலன் சாலிஹா வ ஆகர சய்யா. மனிதர்களிலே சில சாரார் இருக்கிறார்கள், தமது பாவங்களை அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்கின்றார்கள். அவர்களில் மற்றும் ஒரு சாரார் இருக்கிறார்கள், ஹலத்து அமலன் சாலிஹா, தங்களது நல்ல அமல்களோடு தாங்கள் செய்கிற நல்ல நல்ல காரியங்களோடு தீமையான காரியங்களை இணைத்துக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்பேற்பட்ட சாரார்களை சொல்லிவிட்டு அசல்லாஹு ஐ யதூப அலைஹிம், அல்லாஹ் நாடினால் அவர்களை மன்னிப்பான். இன்னும் அல்லாஹ்வுடைய வேத வசனம் எப்படி சொல்லுகிறது? அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்ம், யார் தங்களுடைய நல்ல நல்ல காரியங்களோடு அநியாயத்தை கலக்காமல் இருக்கிறாரோ உலாயிக்க லஹுமுல் அம்ன், அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பாதுகாப்பு இருக்கிறது. நன்மையான காரியம் செய்கிறோம், தொழுதோம், நோன்பு பிடித்தோம், சதக்கா ஜக்காத்துகளை கொடுத்தோம், உம்ரா செய்கிற வாய்ப்பு பெற்றவர்கள் உம்ரா செய்துவிட்டு திரும்பினோம், இன்ன பிற எதுவெல்லாம் நல்ல நல்ல காரியங்களாயிருந்ததோ எல்லாவற்றையும் வாழ்க்கையிலே எடுத்து செயல்படுத்தினோம் இருபத்தி ஒன்பது நாட்கள். ஆனால் இனி இவ்வாறு இருக்க மாட்டேன், தொழமாட்டேன், நோன்பு பிடிக்க மாட்டேன், இன்ன பிற நன்மையான காரியங்களை செய்ய மாட்டேன். அப்படியா அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை விட்டும் நீங்கள் வெளியேறுவீர்கள், அல்லாஹ்வினுடைய கோப பார்வைக்குள் நீங்கள் வருவீர்கள். அல்லாஹ் உங்களை நாடினால் மன்னிப்பான், இல்லை என்றால் தண்டனை. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நல்ல காரியங்கள் செய்தவர்கள் இந்த துன்யாவிலே வாழுகிற பொழுது தீமையை செய்வார்கள் என்றால் அவர்களுக்கு எடுத்துக்காட்டப்பட்ட ஒரு கனவை கவனியுங்கள். ஃபந்தஹைனா இலா மதீனத்தின் மப்னியத்தின் பில்லபனின் தஹபின் பில்லபனின் ஃபில்லான். ஒருமுறை அல்லாஹ்வுடைய தூதர் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கனவிலே சில செய்திகள் நபிகளாருக்கு எடுத்து காட்டப்படும். அப்படி எடுத்து காட்டப்படுகிற செய்திகளிலே அல்லாஹ்வுடைய தூதரை வானவர்கள் அழைத்து சென்றார்கள். மிக நீண்ட செய்தி புகாரி, முஸ்லிம், அபுதாவுத் இன்ன பிற செய்திகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுருக்கமாய் சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரை மலக்குகள் அழைத்து செல்கிறார்கள். அழைத்து செல்லப்பட்ட நகரமோ ஒரு கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. தங்கத்தினாலும் வெள்ளியினாலும் செங்கல்கள் வைத்து அடுக்கப்பட்டு அப்படியே செதுக்கப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த கட்டடம் நிறைந்த நகரத்திற்குள்ளே சில மனிதர்கள் காட்டப்பட்டார்கள். எப்படிப்பட்ட தோற்றம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மின் ஷத்தரின் ஷத்தரின் மின் ஹல்கியும் கஹ்சனி மா அன்தரா.
இதுவரைக்கும் இது போன்ற அழகு கொண்ட மனிதர்களை இந்த துன்யாவிலே பார்த்ததே இல்லை. அவ்வளவு பெர்ஃபெக்ட், இவன மாதிரி இருக்கணும்டா இப்படின்னு நினைப்போமே. அப்பேற்பட்ட அழகு கொண்டவர்கள் ஒரு புறம் அழகால் நிறைக்கப்பட்டிருந்தார்கள். மறுபுறம் திரும்பி பார்த்தால் இவர்களை போன்ற கேவலமானவர்கள், அருவருப்பானவர்கள் யாரும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட தோற்றம் நிறைந்த மனிதர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் குழம்பி போனார்கள். அழைத்து சென்ற வானவர்களிடத்தில் கேட்டார்கள், யார் இவர்கள்? ஒருபுறம் பார்த்தால் அழகான தோற்றம், பார்ப்பதற்கே ரசிக்க வைக்கிற தோற்றம். மறுபுறம் பார்த்தால் அதற்கு அப்படியே நேர்மாற்றமாக கேவலமான அருவருப்பான தோற்றத்தில் இருக்கிறார்களே, யார் இவர்கள்? அப்போது அவர்களுக்கு மலக்குகள் பதில் சொன்னார்கள், யார் தெரியுமா? இந்த துனியாவிலே வாழுகிற பொழுது நல்ல நல்ல அமல்களோடு ஃபைன்னஹும் ஹலத்து அமலன் சாலிஹான், தீமையான காரியத்தை கலந்து விட்டார்கள். தொழுதார்கள், நோன்பு பிடித்தார்கள், சதக்கா ஜக்காத்து கொடுத்தார்கள். இதையெல்லாம் எப்படி செய்தார்கள்? பாவத்தை செய்து கொண்டே செய்தார்கள். அதனால் இப்படியான நிலை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த துனியாவிலே எந்த ஒரு மனிதரும் தனக்கு சிறப்பில்லாதை விரும்புவாரா? எல்லாம் புது ட்ரெஸ் போட்டிருக்கோங்க, போய் கடையில நின்னு முப்பது செகண்ட்ல எடுத்துட்டு வந்ததா, ஒரு நிமிஷத்துல எடுத்துட்டு வந்ததா, ஒரு பத்து நிமிஷத்துல எடுத்துட்டு வந்ததா, எவ்வளவு நேரம் மாத்தி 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 எனக்கு இதுதான் கரெக்ட், இதுதான் நல்லா இருக்கும். ஏன் நான் இந்த துன்யாவிலே வாழுகிற பொழுது சிறந்தவனாய் பார்க்கப்பட வேண்டும் ஆசைதானே. வீட்டுக்கு போவோம், சாப்பாடு எப்படி? பழைய கஞ்சியா? வீட்டுல இது வரைக்கும் செய்யாத சாப்பாடா? சாப்பாடே இல்ல, பட்னியா கிடக்க போறோமா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி என்ன சாப்பாடு செய்யணும் வீட்டோட மசூரா பண்ணி வகையான உணவை தானே சாப்பிட காத்திருக்கிறோம். ஏன் ஏனோ தானோ என்று விரும்புவதில்லை. எனக்கு எது சரி என்று இந்த துன்யாவிலே சிறந்ததை தேர்ந்தெடுக்கிற மனிதர்கள், சிறந்ததை மட்டுமே விரும்புகிற மனிதர்கள், நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துன்யாவிலே வாழுகிற பொழுது நீங்கள் நன்மையை செய்து நன்மையோடு தீமையை கலந்தால் இப்பேற்பட்ட நிலைக்கு செல்வீர்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு உபதேசம் செய்கிறார்கள். யோசித்து பாருங்கள். பாதி முகம் அருவருப்பாய், பாதி முகம் அழகாய் விரும்புவோமா? நீங்கள் நன்மையான காரியத்தோடு தீமையை கலந்தால் இந்த நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
இன்னும் எப்படி அமல் செய்கிறவர்கள் எப்படியான ரகத்தில் இருப்பார்கள்? கொஞ்ச நாளைக்கு செய்வோம், அதுக்கப்புறம் அவ்வளவுதான். அல்லாஹ் இப்பேற்பட்ட சந்தர்ப்பவாத அமலை விரும்புவதில்லை. நீங்கள் குறைவாக செய்தாலும் தொடர்ச்சியாய் செய்ய வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய தெளிவான வாசகம். கொஞ்சம் செய்யுங்க, ஆனா தொடர்ச்சியா இருக்கணும். கடமையான வணக்க வழிபாடுகளுக்கு இப்பேற்பட்ட சட்டம் இல்லை. நீங்க பாருங்க, முப்பது நாள் நோன்பு பிடிக்கிறோம், இருபத்தி ஒன்பது நாள் நோன்பு பிடிக்கிறோம். யாருக்கெல்லாம் சலுகை கொடுக்கப்படும்? இந்த துனியாவிலே யாருக்கு இயலவில்லையோ அவர்கள் நோன்பு பிடிக்க தடை. சதக்கா ஜக்காத்து கொடுத்தோமே, ஜக்காத் யாருக்கு கடமை? அல்லாஹ் யாரை நீதிமன்றத்திலே நிறுத்துவான்? பொருளாதாரம் படைத்தவர்கள், உம்ராவிற்கு செல்பவர்கள், ஹஜ்ஜிற்கு செல்பவர்கள் பொருளாதாரம் படைத்து உடலால் சக்தி பெற்றிருக்க வேண்டும். இல்லை என்றால் கேள்விக்குற்ற உட்படுத்தப்படுவார்கள். நோன்பிற்கு கேள்வி கேட்கிற இறைவன், ஜக்காத்திற்கு கேள்வி கேட்கிற இறைவன், ஹஜ் உம்ராக்களுக்கு சக்தி பெற்றவர்களை மட்டும் தனித்தனியாய் நிறுத்தி கேட்கிற இறைவன் தொழுகையிலே அப்படி விடுவதில்லை. உடம்பு சரியில்லையா, காசு இல்லையா, நீ ஹஜ் போற அளவுக்கு உன் தகுதி இல்லையா, எல்லாம் தொழுகையில் சமம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையாளிகள் குறித்து தன் திருமறை குர்ஆனில் எப்படி சொன்னான்? அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன். அவர்கள் தங்கள் தொழுகையிலே தொடர்ச்சியாய் நிலையானவர்களாய் இருப்பார்கள். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்பிக்கை கொண்டவருடைய பண்பு குறித்து எப்படி சொன்னான்? அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். அகீமுஸ் ஸலாத். தொழுகையாளிகள் குறித்து அல்லாஹ் நமக்கு பேசுகிற வாசகம், இன்றைக்கு தொழுவார்கள் நாளைக்கு தொழ மாட்டார்கள் இல்லை, தொழுகையிலே அவர்கள் நிலைத்திருப்பார்கள். இன்றைக்கு நம்முடைய நிலை என்ன? வணக்க வழிபாட்டிலே எவ்வாறு இருக்கிறோம்? ரமலானுடைய மாதம் மட்டும்தான் முடிந்திருக்கிறது, இபாதத்துகள் முடியவில்லை, கியாமுல் லைலுகள் முடியவில்லை, ஹலால் ஹராமுகள் முடியவில்லை, கட்டுப்பாடுகள் முடியவில்லை, எச்சரிக்கைகள் முடியவில்லை, குர்ஆனுடைய போதனைகள் எதுவும் முடியவில்லை. இருபத்தி ஒன்பது நாள் முடிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். இதற்கு பின்னால் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் எல்லாம் சொல்லித் தரப்பட்டு விட்டது. ரமலான் கொடுத்த மிக முக்கியமான பயிற்சி என்ன தெரியுமா? நேரம் இல்ல பாய், அதை செய்யறதுக்கு டைம் இல்ல, இதை செய்யறதுக்கு டைம் இல்ல சொன்னீங்களா? அல்லாஹ் வச்சான் பாருங்க ட்விஸ்டிங். காலையில நீ ஃபஜ்ருக்கு முன்னாடி எந்திரிச்சு சாப்பிடணும். எந்திரிச்சார வேக வேகமா.
இஃப்தாருக்கு நோம்பு திறக்க போ, எப்படி போகணும்? வேகமாயிருங்க. பள்ளிவாசல்ல கஞ்சி கொட்டா அடுக்கி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொட்டா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறோமே, இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய முன் வந்து விட்டோமே. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மன ரீதியான பயிற்சி என்ன தெரியுமா? உன்னால் எல்லாம் முடியும். நேர மேலாண்மை காரணம் சொன்னீர்களா? ஏம்பாய் தொலை வரல, இல்ல பாய் வேலை. ஏம்பாய் நோம்பு பிடிக்கல, வேலை. ஏங்க அதை எல்லாத்துக்கும் நேரத்து மேல பழிய போட்டீங்களா? அல்லாஹ் நேர மேலாண்மையை இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டான். இனி அந்த காரணம் செல்லாது. இருபத்தி ஒன்பது நாள் இருக்க முடிஞ்சிருச்சே, பழகிட்டோமே, இனிமே எப்படி நீங்க மாறுவீங்க? திருமறை குர்ஆனுடைய போதனைகள் ஏராளம் சொல்லப்பட்டு விட்டது, சட்டத்திட்டங்கள் சொல்லப்பட்டு விட்டது, எச்சரிக்கைகள் போதிக்கப்பட்டு விட்டது. இதையெல்லாம் நீங்கள் பின்பற்றாமல் இந்த துனியாவிலே மனம் போன போக்கில் வாழ்வீர்களா? போங்க. ஒரே ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே திருமறை குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே பேசும். யுத்தா பிரஜுலு சாலிம், நல்ல அடியாரை திருமறை குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே வந்து கையை பிடித்து அல்லாஹ்விடத்திலே அவருக்கு பரிந்து பேசும். யா அல்லாஹ், இவரை இவருக்கு கொடுத்து திருமறை குர்ஆனை இவருக்கு கொடுத்தாய், இவர் திருமறை குர்ஆனுடைய போதனை பின்பற்றி விட்டார், திருமறை குர்ஆனுடைய சட்டத்திட்டத்தை ஏற்றுவிட்டார், திருமறை குர்ஆனிலே போடப்பட்டிருக்கிற கட்டளைகளுக்கு பின்பற்றி வாழ்ந்து விட்டார். இப்ப அல்லாஹ் கேட்பானா குர்ஆன்ட்ட, எல்லாம் சரிதான், இப்ப என்ன செய்யணுங்கிற இவருக்கு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டவுடன் திருமறை குர்ஆன் பேசுமாம், யா அல்லாஹ் யல்பிசு ஹுல்லத்துல் இஸ்தபரக், இவருக்கு சொர்க்கத்திலிருந்து இஸ்தபரக் எனும் ஆடையை கொடு. வயகிது அலைஹி தாஜல் முல்க், யா அல்லாஹ் இவருக்கு தலையிலே ஒரு கிரீடத்தை வை. திருமறை குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு எப்படி பரிந்துரை செய்யுமாம்? திருமறை குர்ஆனுடைய கட்டளைகளை ஏற்று வாழ்க்கையிலே பின்பற்றி திருமறை குர்ஆன் படி வாழ்ந்தால் மறுமை நாளிலே எந்த மனிதர்களும் பரிந்துரை செய்ய முடியாத தருணத்தில் திருமறை குர்ஆன் உங்கள் கைகளை பிடித்துக் கொண்டு உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே வாதாடும். ஒருவேளை நீங்கள் கட்டுப்பட மறுத்தால், ஏற்றுக்கொள்ள மறுத்தால், என் வாழ்க்கை நானே பார்த்துக் கொள்வேன் என்று நீங்கள் இருப்பீர்கள் என்றால் அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதே திருமறை குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே பேசும். யா அல்லாஹ், குர்ஆனை கொடுத்தாய், உம் ஒரு காசுக்கு ஆக மாட்டான், அவன் பாட்டுக்கு வாழ்ந்துட்டான், சொல்லப்பட்ட சட்டத்திட்டத்தை பின்பற்றவில்லை, மனம் போன போக்கில் வாழ்ந்து கழித்தான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிடத்திலே கேட்பான், என்ன செய்யணுங்கிற, என்ன சொல்லு செஞ்சிருவோம். இவன் நரகத்திலே முகம் குப்புற தூக்கி கவிழ்த்தப்பட வேண்டும், அப்போதுதான் இடத்தை விட்டு நகர்வேன். எப்படி திருமறை குர்ஆன் உங்களுக்கு சாதகமாய் அல்லாஹ்விடத்திலே பேசுமோ, அதை விட கடுமையாக அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு எதிராயும் பேசும். வாழ்க்கையிலே இல்லை என்றால் யோசித்து பாருங்கள். இரண்டே அடிப்படைகள், நன்மையை செய்து கொண்டு பழகிவிட்டோம். இந்த நன்மைகள் நாம் மரணிக்கும் வரைக்கும் தொடர வேண்டும். பாவங்களை விட்டு விலகிவிட்டோம். இந்த பாவத்தை விட்டு விலகிய தன்மை இருபத்தி ஒன்பது நாட்கள் கல்ல, இனி வரும் காலம் முழுக்க நம்முடைய உள்ளத்திலே நாம் எடுக்க வேண்டிய சபதம் என்ன? யா அல்லாஹ், என்னை நானே பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறேன், எனக்கு உன் புறத்திலிருந்து உதவியை கொடு. நான் மாறணும்னு ட்ரை பண்ணிட்டேன், எவ்வளவு முயற்சிகள் எடுத்து வச்சாச்சு, இப்படியே வாழ்க்கை வந்துருச்சு, இதே நிலையில் என்னை கொண்டு சென்று விடு, அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அதே போன்று திருமறை குர்ஆனுடைய சட்ட திட்டங்களை என்றைக்கும் மீறி நடக்காதீர்கள். அது நமக்கு நாளை மறுமை நாளிலே இழிவை தந்துவிடும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அதே போன்று இன்றைய தினத்திலே நாமெல்லாம் சந்தோஷமாய் கோலாகலமாய் கொண்டாட்டமாய் இந்த நாளை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு அப்படியே மறுபுறத்திலே கசாவிலே பெரும் கொண்ட கூட்டத்தார்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை கடந்து ஷவ்வாலிலே நேற்றைய தினம் அவர்கள் பெருநாள் தினத்தை அடைந்தார்கள். பார்ப்பதற்கே வேதனை காட்சிகள். நாம் எல்லாம் வெட்டை வழியை நோக்கி திடலுக்கு வந்திருக்கிறோம். அவர்கள் கட்டி வைத்திருந்த கட்டடங்கள், அவர்களுடைய வீடுகள் எல்லாம் நொறுக்கப்பட்டு ஒட்டுமொத்தமும் திடலாய் மாற்றப்பட்டிருக்கிறது. வீடுகளுடைய இடிபாடுகளுக்கு மத்தியிலே நின்று நேற்றைய தினம் தொழுகை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ரமலானுடைய மாதத்திலே அவருடைய இபாதத்துகள் எவ்வாறு இருந்தது? சில வீடியோ காட்சிகள். சிறுபிள்ளைகள் இரண்டு பேர், நிருபர் பேட்டி எடுக்கிறார். நோன்பா? ஆமாம் நோன்பு. அது யாருமா? என் தம்பி. அவனும் நோன்பா? ஆமா அவனும் நோன்பு. உங்களுக்கு என்ன வேணும்? நோன்பு திறக்கிறதுக்கு தண்ணி கொடுங்க, ட்ரெஸ் இல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. நம்ம வீட்டுல பிள்ளை உண்டு இல்லைங்க, பிள்ளைகளுக்கு ஆடை எடுக்காமல் இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் கடந்திருக்கிறோமா?
கொஞ்சம் திரும்பி பாருங்கள், அவர்கள் எப்பேற்பட்ட பாதிப்பில் இருக்கிறார்கள். மற்றும் சில வீடியோ காட்சிகள். தந்தை மரணித்து கிடக்கிறார், கை தனியாய், கால்கள் தனியாய், உடல்கள் தனியாய், கொத்து கொத்தாய் கொல்லப்பட்டு சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள். தலைமாட்டிலே நின்று ஒரு பிள்ளை அழுக்கு அழுகிறான். செருப்ப கலட்டி இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொரு தந்தைகளையும் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றாதவர்களை அடித்ததை போன்ற வாசகம். என்ன சொன்னால், வாப்பா நேற்றோடு ஃபஜ்ர் தொழுகைக்கு நான் சென்று விட்டேன், நாளைய தினம் என்னை ஃபஜ்ர் தொழுகை யார் அழைத்து செல்வார்? தந்தை தலைமாட்டிலே நின்று கண்ணீர் விட்டு கதறுகிறான். ஃபஜ்ர் தொழுகைக்கு யார் வாப்பா கூட்டிட்டு போவா? நீங்கள் இன்றைக்கு மரணித்து போய்விட்டீர்கள், என்னை தொழுகைக்கு அழைத்துச் செல்வது யார்? எப்படி யார வளர்ப்பு, எப்படி யார வார்ப்பு? இன்றைக்கு நாம் தொழுகையிலே எவ்வளவு அலட்சியமாய் இருக்கிறோம். இந்த சிறுபிள்ளையோடு ஒப்பிட்டு பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே இப்பேற்பட்ட நபர்களுக்கு சொல்லுகிறான், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயக்காரர்கள் இப்பேற்பட்ட செயல்களை செய்கிற இந்த நிலையை அல்லாஹ் பார்த்து பாராமுகம் கொண்டவனாய் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ச்சியாய் சொல்லுகிறான், நாளை மறுமை நாளிலே தஷ்ஹசு ஃபீஹில் அப்சார், பார்வைகள் எப்போது நிலை குத்தி நிற்குமோ அந்த நாளிலே அல்லாஹ்விற்கு முன்னால் நிறுத்தப்படுவார்கள். அந்த ஒரு நாளை நம்பி அவர்கள் இருக்கிறார்கள். இந்த உலகத்தை அல்லாஹ் பார்க்காம இல்லை. போட ஆட்டத்தை எத்தனை வருஷத்துக்கு, எத்தனை மாசத்துக்கு எல்லாம் அங்க வருது இல்ல, உனக்கு இருக்குடா. இந்த வாசகத்தை மொழியாத ஒரு பலஸ்தீன மக்கள் உண்டா? சிறுபிள்ளையினுடைய உள்ளத்திலே ஈமான் எப்படி பதிக்கப்பட்டிருக்கிறது? எவ்வளவு இருபத்தி ஒன்பது நாள் நம்ம அமல் செஞ்சுட்டு காலரை தூக்கிவிட்டு என்னை போன்ற ஒரு இபாதத்வாதி இல்லை என்று பேசுகிறோமா? புரட்டி பாருங்கள். பத்து வயது பிள்ளை, எட்டு வயது பிள்ளை, ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். எங்க போச்சு ஈமான்? அவர்களுடைய ஈமானோடு நம்முடைய ஈமானை ஒப்பிட்டு பாருங்கள். ஏதோ ஐம்பது அறுபது வயசு இல்லை, இந்த துனியாவுல வாழ்ந்து உலகத்தை பார்த்தவர்கள் இல்லை. பத்து வயசு, எட்டு வயசு, என்னங்க தெரியும்? ஏபிசிடி படிக்கிற வயசு பிள்ளை பேசுகிறது. இந்த எதிரிகள் எங்களை சுற்றி வளைத்து எங்களுடைய வீடுகளை ஒவ்வொரு நாளும் தகர்க்கிறார்கள். கவலை இல்லை, நாங்கள் கூட நாளை மரணித்து போவோம். ஆனால் அல்லாஹ் எங்களுக்கு நிச்சயம் தீர்ப்பளிப்பான் தானே.
எப்படி ஈமானால் வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த துனியாவிலே பொருளாதாரத்தை நோக்கி ஓடுகிறோம். இந்த துனியாவிலே எனக்கு துனியாவுடைய பொருளாதாரங்களும் இன்ன பிற வசதி வாய்ப்புகளும் போதும் என்று நினைக்கிறோம். இல்லை, ஒரே ஒரு செய்தி, நீங்கள் எந்த பொருளாதாரத்தை நோக்கி ஓடுகிறீர்களோ அப்பேற்பட்ட பொருளாதாரம் மறுமை நாளிலே எப்படி மாறும்? தகீஉல் அர்து அஃபலாத கபீதஹா அம்சாலு மினல் உஸ்துவானி மினல் தஹபி வல் ஃபில்லா. மறுமை நாளிலே எந்த பொன்னையும் பொருளையும் நோக்கி ஓடினீர்களோ அப்பேற்பட்ட தங்கம் வெள்ளி பூமியிலிருந்து வெளியே கக்கும், வாந்தி எடுக்கும். எப்படி தூண் தூணாய் நிற்கும். தங்கத்தை தானே ஆசைப்படுறீங்க, வெள்ளியை தானே ஆசைப்படுறீங்க, அப்பேற்பட்ட தங்கமும் வெள்ளியும் அப்படியே குப்பைகளாய் கிடக்கும். இதுக்கு தானே ஓட்டம். மறுமை நாளிலே சில நபர்கள் அதை பார்த்து புலம்புவார்களாம், இதுக்குத்தான் ஆட்டையை போட்டணும், இதுக்குத்தான் திருடி என் கையை வெட்டிட்டாங்களோ, இதற்காகத்தான் உறவுகளை துண்டித்துக் கொண்டேனோ, குப்பையா போச்சை. எப்படிப்பட்ட பொருளாதாரத்தை நேசித்து உறவுகளை துண்டித்து இன்ன பிற வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வினுடைய இபாதத்தினை விட்டும் திரும்புகிறோமோ அப்பேற்பட்ட பொருளாதாரம் குப்பையாய் கிடக்கும். குப்பைக்கு ஆசைப்படுவோமா? இல்ல தானே. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எப்படி அருமையாய் சொல்லுகிறார்கள் என்பதை உள்ளத்திலே ஆழமாய் பதிய வைத்து இந்த துனியாவை நேசிக்காமல், இந்த துனியாவுடைய வாழ்க்கைக்கு அடிமையாய் விடாமல் மறுமையை நோக்கி, மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே சிறந்த இடத்தை பிடிக்கிற இறைவனத்தில் பேரழகாய் அல்லாஹ் சொல்லித் தந்த தோற்றத்திற்குரியவர்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். கசாவிலே இருக்கிற சிறுவர்களும் சிறுமியர்களும் அவருடைய செயல்பாடுகள் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. உங்களுடைய பிரார்த்தனையிலே ஒவ்வொரு தொழுகையிலும் அவர்களுக்காய் பிரார்த்தனை செய்யுங்கள். கொல்லப்படுகிறார்கள், அநியாயமாய் குத்தப்படுகிறார்கள், அநியாயமாய் தூக்கி வீசப்படுகிறார்கள். உங்களுக்காய் கேட்கிற பிரார்த்தனையிலே சின்னஞ்சிறு பிள்ளைகளை இணைக்காமல் விட்டு விடாதீர்கள். அனாதைகளாய் நிற்கிற பிள்ளைகளை இணைக்காமல் விட்டு விடாதீர்கள். நிர்கதி எட்டு நிற்கிற ஒவ்வொரு குடும்பத்தார்களையும் உங்களுடைய பிரார்த்தனையிலே இணைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அவர்களுக்கு இந்த துன்யாவிலே நன்மையை தந்து நாளை மறுமை நாளே அவர்களுடைய பொறுமைக்கு அல்லாஹ் சுவனத்தை பரிசளிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் முறையிட்டு அவர்களுக்காய் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்ற கோரிக்கையோடு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.